என் செல்ல குழந்தையே, கட்டாயமாக இந்த வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு கேட்டால் என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சந்தோஷத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக சரியாக உணர்ந்து விடுவாய். நாளைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான விஷயங்களை என்னவென்று உனக்கு சொல்லிவிடப் போகின்றது. உன்னோடு நான் இருப்பதை உனக்கு எப்பொழுதும் சரியாக தெளிவுபடுத்தப் போகின்றது. நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை நீ நிச்சயமாக என்னவென்று உணரக்கூடிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்திருக்கும் பொழுது அம்மாவின் அன்போடும் அருளோடும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக என் பிள்ளையினால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? என் குழந்தையே, நடந்தது எல்லாம் நல்லதற்குத்தானே. நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்து. நிச்சயமாக நாளை நடக்கப் போவது தானாகவே நல்லதாக நடந்துவிடும். இன்று நீ எந்த விஷயத்தை எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து நாளை உன்னுடைய வாழ்க்கை நீ விரும்பியதை விரும்பியபடி உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, தாயானவள் உன் முன்னால் நிற்கும் நொடிகளில் எல்லாம் நீ எதை எதை எல்லாமோ இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய தெளிவிற்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான். சட்டென்று ஒரு நொடியில் அத்தனையும் மாறிவிடும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் நடத்தும் பொழுது எந்த நிலையிலும் நாம் வேண்டியதை எல்லாம் பெறுவோம் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை புரிந்து அம்மாவின் அன்பு கொண்டு என்னுடைய ஆசிகளையும் நிறைவாக பெற்று நீ பேரதிசயத்தோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ நீயாக இருக்க எப்பொழுதும் கற்றுக்கொள். மற்றவர்களை பார்த்து எப்பொழுதும் உன்னுடைய மனதை நீ வேதனைப்படுத்தி கொள்ளாதே. அவர்களினுடைய சிந்தனைகளைக் கண்டு நீ ஒருபோதும் கலங்கி விடாதே. என்னதான் நடத்தி விடுவார்கள் பார்த்து விடலாமே, அப்படி என்ன விஷயத்தை தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய போகிறார்கள் பார்த்து விடலாமே என்பதனை என் குழந்தை நீ சற்று தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் நான் நடத்துவது எல்லாம் உனக்கு சரியாக உணர வேண்டும். எந்த நேரத்திலும் உன் அம்மா உன் முன்னின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று உனக்கு புரிய வேண்டும். இனியும் கால அவகாசம் உனக்கு தேவைப்பட போகின்றதா என்ன? என் குழந்தைக்கு தெரியும் அல்லவா, இந்த தாயினுடைய அன்பினால் உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறது, இந்த தாயானவளினுடைய உண்மையான நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? அது போதுமே. இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை உன்னை தேடி வரக்கூடிய உண்மைகளிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்க முடியும் என்பதனை உனக்கு புரிய வைப்பதற்கு கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் உனக்கு மேலும் மேலும் பல அதிசயங்களை நடத்தும். மேலும் மேலும் பல உண்மைகளுக்கு உன்னை கட்டுப்பட்டு நிற்க வைக்கும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ எண்ணி பயப்படுகின்ற அளவிற்கு எதுவுமே நடக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் உனக்கு எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய திறமை இருக்கின்றது. எல்லா உண்மைகளையும் என்னவென்று புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இனி எதற்காக நீ கலங்க வேண்டும் என்று ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்தாயா? என் பிள்ளையை, சுற்றி இருப்பவர்கள் கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்பதற்காக நீ கலங்கி விட்டாயானால் அவர்களின் எண்ணங்கள் உண்மையாகிவிடும் அல்லவா? அவர்கள் எதை நினைத்து உன் வாழ்க்கையில் இதை செய்ய துணிந்தார்களோ அதுவல்லவா உண்மையாக மாறிவிடும். இனிமேலாவது இதையெல்லாம் சற்று கவனமாக நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். இதையெல்லாம் கடந்த ஒரு வாழ்க்கை உனக்கு இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் நாளைய தினம் உனக்கு கொடுக்கக்கூடிய இன்னல்களை எல்லாம் நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நம்பிக்கையை உணர்ந்து நீ எப்பொழுதும் மிக பெரிய மாற்றத்திற்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். எந்த நொடியில் என்ன நடக்கும், எந்த நொடியில் என்ன மாற்றங்கள் நிகழும் என்று உன்னால் அறிந்திருக்க முடியாது. அதனால் இதையெல்லாம் நீ கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் உனக்கு வேண்டிய விஷயங்களின் மீது உன்னுடைய நம்பிக்கையை கொடுத்து விட்டால் போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி நீ கலங்கிய உன் வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மாறட்டும். உனக்கான பெருமகிழ்ச்சியை உனக்கு நம்பிக்கையோடு கொடுக்கட்டும். என் நேரமும் என் குழந்தை நீ தவித்த தவிப்புகளுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்களை நான் கொடுக்கத்தான் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வரம் அல்லவா? ஒவ்வொரு நிமிடங்களும் உனக்கான பொக்கிஷம். அதனால் இந்த தருணத்தை விட்டுவிடாமல் அந்த நொடியில் உன்னால் என்னென்ன முயற்சிகளை செய்ய முடியுமோ, எப்பேற்பட்ட விஷயங்களின் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்த முடியுமோ அதையெல்லாம் நீ கவனமாக செலுத்தி விட்டால் அது போதும். இனிமேலும் நீ எதற்கும் கலங்கிவிட மாட்டாய். இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை நீ கண்ணீர் வடிக்க மாட்டாய். உன்னை சுற்றி நான் வருவதும் உன்னை தேடி நான் வருவதும் என்ன காரணத்திற்காக என்பதனை தெளிவாக உனக்கு நீயே புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தீமைகளை செய்கின்றவர்களை நம்மால் திருத்திவிட முடியாது. தானாகவே திருந்தினால் மட்டுமே அது நிஜம். அப்படியும் தன்னை திருத்திக் கொள்ள முடியாமல் இங்கு யாரேனும் இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் இந்த வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஒரு காலத்திலும் அவர்களால் மறக்க முடியாத விஷயங்களாக இருக்கும். ஒரு காலத்திலும் அவர்களால் நடத்த முடியாத விஷயங்களாக இருக்கும். எதிர்வரக்கூடிய நிமிடங்கள் எல்லாமும் இனி அவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை சுற்றி வருவதையெல்லாம் நினைத்து கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உன் அம்மா நின்று உனக்கு அதை நடத்துவேன். நல்லது நடக்கும் என்று நீ நம்பினால் தானே அது நடக்கும். எந்த நிலையிலும் உனக்கு வேண்டிய சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ நம்பினால் மட்டும்தானே அது உனக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ எங்கும் உன்னுடைய கவனத்தை சிதற விடாமல் விடியும் பொழுதை எதிர்நோக்கு. இந்த இரவை நல்லபடியாக நீ கடந்து வரும் பொழுது விடியும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விடியலாக கிடைக்கும். என் குழந்தையே, கண் விழித்ததும் நாம் முதலாவதாக எதை பார்க்கிறோமோ அந்த நாள் அப்படியே மாறும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நாம் விடிந்ததும் முதலாவதாக யாரை பார்க்கின்றோமோ அவர்களின் முகத்தில் இருக்கின்ற எண்ணங்கள், அல்லது நாம் எந்த ஒரு புகைப்படத்தை பார்க்கின்றோமோ அந்த புகைப்படத்திற்குள் அடங்கி இருக்கின்ற கருத்துக்கள் என்று அதுதான் நம்முடைய மனதில் அந்த உடனேயே நிலைத்து நிற்கும். அதுதான் உடனே நம்முடைய வாழ்க்கையை நமக்கு என்னவென்று உணர்த்திவிட முயற்சி செய்யும். உன்னை சுற்றி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ அப்பொழுது சரியாக புரிந்து கொள்வாய். இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நீ எந்த விஷயத்தின் மீது கண்களை முதலாவதாக திறக்கின்றாயோ அதுவாக அந்த நாள் இருக்கும் என்பதனை நீயும் உணர்கிறாய் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்ன தெரியுமா? நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய எண்ணங்களை பொறுத்துதான் மாறுபடுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். விடியும் பொழுதில் சுறுசுறுப்பை தரக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டுவிட்டால், உன்னுடைய மனதிற்குள் நேர்மறையான சிந்தனைகளை தரக்கூடிய ஒரு மனிதரை கண்டுவிட்டால் நிச்சயமாக அது உனக்குள் மிகுந்த தெளிவை கொடுக்கும் அல்லவா? அது உனக்குள் மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும். நாம் இன்று இவர்களை பார்த்திருக்கிறோம், அப்படியானால் நிச்சயமாக நாம் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றியை அடைய இன்று நாம் நினைத்தது போல மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ எப்பொழுதுமே ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ நம்பி விடுவாய். உன்னை தேடி வருவது இந்த வாழ்க்கையில் என்னவாகும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நிச்சயமாக உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை உன்னால் நிறைவாக தெரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு நீ எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள தொடங்கி விடுவாய். நல்ல மாற்றங்களோடு எல்லா விஷயங்களையும் நீ உணரத் தொடங்கி விடுவாய். அதுபோல என் குழந்தையே, நாம் விடியும் பொழுதிலேயே உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பினால் மட்டும்தானே அது நல்லதாக முடியும். உன்னுடைய மனது எதை யோசிக்கிறதோ அதுவாகத்தான் உனக்கு எல்லாமும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த விஷயங்கள் உனக்கு உண்மையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கின்றாயோ அந்த விஷயங்கள் உனக்கு மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்க வேண்டும் என்றால் உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் தெளிவாக இருக்க வேண்டும். எதை தெளிவாக யோசிக்கிறாயோ, எந்த விஷயம் நடக்கும் என்பதனை நீ உண்மையாக நம்புகிறாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்லதாக நடக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும். எந்த நிலை கடந்தும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய உறுதியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும். என் பிள்ளையே, நான் சொல்வதை நீ ஒரு முறை உறுதியாகச் செய்து பார். விடியலில் கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தை பார்த்தால் உன்னுடைய மனதிற்குள் தெளிவு பிறக்குமோ, எந்த ஒரு விஷயத்தை பார்த்தால் உனக்கு மிகுதியான நம்பிக்கை கிடைக்குமோ, எந்த ஒரு விஷயத்தை காணும் பொழுது உனக்கு எதிர்மறையான சிந்தனைகள் வருமோ, அந்த விஷயத்தை பார்த்துவிட்டு அந்த நாளை தொடங்கு. நிச்சயமாக உனக்கே உன்னை அறியாத ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கே உன்னை அறியாத சந்தோஷம் உன்னை தொடர்ந்து விடும். உன்னை சுற்றிலும் நான் வந்து தருவது உனக்கு எப்பொழுதும் பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி எந்த நொடிப்பொழுதிலும் எதுவும் நடக்கலாம் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் இந்த வாழ்க்கை மேலும் பல அதிசயங்களை உனக்கு நடத்தும். என் குழந்தையே, எதற்காக இதை நான் உனக்கு சொல்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த நேரம் நான் உன்னோடு இருக்கின்ற நேரம் உனக்குள் அதிகமாக எதிர்மறையான சிந்தனைகள் இருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நடக்காது என்ற வார்த்தை தான் உனக்குள் இருக்கிறதே தவிர என்னால் முடியும், நான் நடத்தி காட்டுவேன் என்ற எண்ணம் உனக்குள் ஒரு பொழுதும் இல்லை. அது போன்ற சிந்தனைகள் உனக்குள் ஒரு பொழுதும் இல்லை. அதனால் இனியாவது உன்னை இந்த பக்குவ நிலைக்கு நீ கொண்டு வர வேண்டும். இனியாவது உன்னை இது போன்ற சூழ்நிலைக்குள் நீ கொண்டு வர வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் எப்பொழுதும் என் குழந்தை நீ முழுமையாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவெல்லாமோ உனக்கு இதுவரையிலும் துன்பங்களை கொடுத்து விட்டது. இனி எதையும் நினைத்து வருந்தாமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை அற்புதங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு.
கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னால் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். எல்லையில்லாத ஆனந்தத்தை இந்த வாழ்க்கை உனக்கு உறுதியாக தந்திடும். நேர்மறையான சிந்தனைகள் மட்டுமே ஒருவரை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். அதனால் எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனைகள் கொண்டு உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். நன்மைகள் நடக்க வேண்டி உனக்கு எப்பொழுதும் மனதிற்குள் தெளிவு இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான பேரானந்தத்தை உறுதியாக கொடுத்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான பெருமகிழ்ச்சியை எப்பொழுதும் நிறைவாக தந்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் கடந்து போனது. இனிமேல் நடக்கக்கூடிய நன்மைகள் மட்டுமே உனக்கு தெளிவில் இருக்கட்டும். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் மட்டுமே உனக்கு தெளிவை கொடுக்கட்டும். எந்த நிலையிலும் என்ன நடந்திருந்தாலும் நீ எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் மன உறுதியோடு எதை பெற நினைக்கிறாயோ அதை நீ தெளிவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியென்று நீ நினைப்பது எல்லாம் உனக்கு சரியெனவும், தவறு என்று நீ நினைப்பது எல்லாம் உனக்கு தவறு எனவும் நிச்சயமாக மிக பெரிய புரிதலை உனக்கு கொடுக்கும். உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ வாழ்ந்தாலே போதும். உன் மனசாட்சி உன்னிடம் என்ன சொல்கிறதோ அதுவாக உன் வாழ்க்கையை நீ மாற்றிவிட்டாலே அது போதும். நடந்து முடிந்ததும் நடக்கப் போவதும் இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டிய விஷயங்களை நடத்தி தரும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். வராகி உனக்கு நடத்த வேண்டும் என்று நினைப்பதையெல்லாம் எப்பொழுதுமே சரியாக நடத்தி கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் கலங்கி விடாது. இந்த மாற்றங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை பதறி விடாது. உன்னை தேடி நான் வந்து கொடுப்பது ஒவ்வொன்றும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு இனியும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. இந்த நிலையிலிருந்து உனக்கு வெற்றி கிடைக்கும். நாளைய விடியல் மிகப்பெரிய நன்மையை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இனி உன் வசமாக நிற்கப் போகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையுமே தொலைத்து விடாதே. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய நன்மைகளை நடத்தட்டும் என்பதனை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.